வந்து முதல் ஏத்தின திசை காட்டி பட்டம் இப்போ ஏத்தின இறக்கி கொண்டு வரினம். இப்போ திடீரென்று மழை வந்துட்டு அதால் பட்ட போட்டியை இடைநிறுத்தி வச்சுக்கணும். முப்பரிமாண பட்டங்கள் ஒரு ராட்சச உருவங்களாக
ஏற்றி வைக்கப்பட்ட விண்கலத்தை தொடர்ந்து இலக்கம்
ஏற்றுறதுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும்.
நொடிகளில் இங்கே வானில் பறக்கின்றது.
இது வந்து ராகன் முட்டை பட்டமாம். ஒரு முட்டையிலேருந்து எப்படி உயிரினம் ஒன்று வெளியில வருமோ அது மாதிரி இந்த ராகன் முட்டை பட்டத்திலேருந்து ராகன் வெளியில வரும்னு சொல்லி. இது வந்து பாகுபலி பட்டம். பாகுபலி பட்டத்துல வந்து பல்வாள் தேவனுடைய போர் வாகனம் வந்து எப்படி தொழிற்படுமோ இந்த பட்டம் வந்து கீழே விழுந்துட்டு
மாறி மாறி வந்து செல்லக்கூடிய அமைப்பையும் அங்கே காண
சொன்ன மாதிரி விழுது பாருங்க. இந்த இந்த இவ்வளவு பெரிய தொழில்நுட்பம் பாருங்க இதெல்லாம். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் அந்த பட்டம் தொடர்பான தொழில்நுட்பங்களை அந்த வெளிநாட்டவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டதாக அந்த பட்டம்.
இங்கே பரிசாக தங்க நாணயம் என்றதை பரிசு செல்வி புதினாரன்.
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் தற்போது இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வல்வெட்டித்துறை என்ற ஒரு ஊர்ல நிற்கிறோம். அதிலும் குறிப்பாக வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரைக்கு அருகில் தான் நிற்கிறோம். ஏன் இங்க இன்றைக்கு வந்தாங்கன்னா வல்வெட்டித்துறையினுடைய மாபெரும் விசித்திர சர்வதேச பட்ட திருவிழாவானது இன்றைய தினம் இடம்பெற இருக்குது. இதுல பல்வேறு வகையான பட்டங்கள் இருக்கும். ஒரு வினோதமான முப்பரிமாண பட்டங்கள் இருக்கும். சாதாரணமாக ஏற்றக்கூடிய பட்டங்கள் வந்து நாங்கள் இருபரிமாண பட்டங்களை தான் ஏற்றுவோம். ஆனால் இது வந்து முப்பரிமாண பட்டங்கள், ஒரு ராட்சச உருவங்களாக எல்லாம் இருக்கும். அந்த பட்டத்தினை கட்டக்கூடியவர் புது புது விடயங்களையும் ஒவ்வொரு வருடமாக மெருகூட்டி கொண்டு வருவார்கள். போன முறையெல்லாம் ஒரு விமானம் கொண்டு போடுற மாதிரி எல்லாம் இருந்தது. ஒரு சமையலறையெல்லாம் ஒரு பட்டத்திலேயே கொண்டு வரப்பட்டது. அவ்வாறு ஒரு விசித்திரமான ஒரு பட்ட திருவிழா இந்த பட்ட திருவிழா இருக்கு. இந்த முறையும் நிறைய பட்டங்கள் எல்லாம் வந்திருக்கு. யாழ்ப்பாணத்துல மட்டுமில்லை, உலகத்திலே எந்த ஒரு மூலையிலும் பார்க்க முடியாத பட்டங்களை இந்த வல்வெட்டித்துறையினுடைய பட்ட திருவிழாவில் மட்டும்தான் பார்க்கலும். நிறைய பட்டங்கள் இருக்கு. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வல்வெட்டித்துறை பட்ட திருவிழாவினுடைய சிறப்பு அதிதிகள் அழைத்து வரப்படுகின்றார்கள். வல்வை விக்னேஸ்வரா சனசமூக நிலையம் மற்றும் உதயசூரியன் விளையாட்டுக் கழகம் ஆகியவற்றினுடைய ஏற்பாட்டில் இடம்பெறக்கூடிய இந்த மாபெரும் விசித்திர சர்வதேச பட்ட திருவிழாவினுடைய பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கின்றார். அதுபோல சிறப்பு விருந்தினராக வடமராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய செயலாளர் சிவபாலசுந்தரம் சத்தியசீலனும், கௌரவ விருந்தினராக வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தினுடைய செயலாளர் சத்யநாதன் கிசோகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப பட்ட போட்டிகள் எல்லாம் ஆரம்பமாயிட்டு இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், திசை காட்டியினுடைய வடிவத்தில் ஒரு பட்டம் ஒன்று ஏற்றுவதற்காக இளைஞர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். முப்பரிமாண வடிவத்தில் ஒரு திசை காட்டி ஒன்று. இப்ப எல்லாருக்கும் திசை காட்டி என்னன்னு ஞாபகம் பாடுறது வந்து தேசிய மக்கள் சக்தி தான். பட்டம் அப்படி ஏறுமா, முச்செல்லாம் சரியா போட்டிருக்கான்னு பார்ப்போம். என்ன மாதிரி இளைஞர்கள் ஏற்றுறாங்கன்றதை பார்ப்போம்.
சிறப்பான முறையில் இயற்கை
இப்போ திடீரென்று மழை வந்துட்டு அதால் பட்ட போட்டியை இடைநிறுத்தி வச்சுக்கணும். இளைஞர்களும் தங்களுடைய பட்டங்களை வந்து பாதுகாத்து வரணும். ஏன்னா மழையில இருந்து பாதுகாக்கணும். அது வந்து ஒரு மெல்லிய கடதாசியில் அந்த பட்டத்தை ஒட்டி வினம். அது நனைஞ்சிட்டுன்னா என்ன நடக்கும்னா அந்த கிழிஞ்சு அந்த பட்டம் பறக்க இல்லாத நிலைமைக்கு மாறிடும். அதனால வந்து அதை பாதுகாக்கிறதுக்காக இளைஞர்கள் தரப்பார்கள் அல்லது பொலித்தீன்களை வச்சு தங்களுடைய பட்டத்தை பாதுகாத்து கொண்டு வரினம். தொடர்ச்சி அந்த பட்ட போட்டி நடைபெறுமா அல்லது இன்றைக்கு இடைநிறுத்திட்டு வேறொரு தினத்தில் இதை பிற்போட்டு அதை நடத்த போயிடுமான்னு தெரியல. தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
பார்வையாளர் ரசிக பெருமக்களையும் அன்புடன் வருக வருக மீண்டும் ஒருமுறை வரவேற்றுக் கொண்டு
இங்க பாருங்க, மழை கொட்டி கொண்டிருக்கு. இந்த பட்ட போட்டி தொடர்ந்து நடக்குமா நடக்கான்னு கூட தெரியல. ஆனால் மக்கள் எவ்வளவு பேர் குவிஞ்சு நிற்கிறோம்னு பாருங்க. இப்போ போட்டிகள் திரும்ப ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ரொக்கெட் பட்டம் போல இருக்கு. பார்ப்போம் எப்படி பறக்குதுன்னு சொல்லி.
கண்ணில் காற்றாய் பறக்கின்றன. ஆமாம், கொட்டும் மழையிலும்
பட்ட போட்டியினுடைய இடையில பெய்த கடும் மழை காரணமாக நிறைய பேருடைய பட்டங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிறுவர்களுடைய பட்டமும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ரொக்கெட் பட்டம் பறக்கும்னு பார்த்தா பக்கத்துல இருந்த பட்டம் பறந்துட்டு அது என்ன பட்டம்னு தெரியல.
படுகின்றன. காரணம், மழையின் மத்தியில் அவர்களை இங்கே கொண்டு வருவது கடினமாக இருக்கின்றது. அவர்களின் வேண்டுகோளை ஏற்று மீண்டும் ஒரு விமானம் போலிருக்கின்றது. இங்கே புகைகள் கசியவாறு
இது வந்து முதல்ல ஏத்தின திசை காட்டி பட்டம், இப்போ ஏத்தின இறக்கி கொண்டு வரினம். இந்த பட்டத்தை பாருங்க, யுத்த தாங்கி மாதிரி ஒரு பட்டம்.
மிகவும் மிகவும் நுட்பமாகவும் கலை திறனுடனும் தொழில்நுட்ப கடலுக்குள்ளும் ஓடி அந்த பட்டங்களை ஏற்றி பறந்து வானில் விடுகின்ற காட்சிகள் இந்த பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தி வருண பகவான் நமக்கு அருள் பாலிக்க வேண்டும். இந்த மழை கொட்டு குறைந்து நமது பட்ட கலைஞர்களை இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அவர்களின் விழா ஒருவருக்கு ஒருவர் தெரியாமல் இங்கே பரீட்சித்த பட்டங்கள் இந்த
இந்த பட்டத்திருவிழா நடக்கிற மைதானத்துக்கு மேலே பாருங்க, எல்லாம் இந்த விமானங்கள் எல்லாம் வல்வெட்டித்துறையை சுற்றி வளைச்ச மாதிரி கிடக்கு பாருங்க. அவ்வளவு பட்டங்கள் எல்லாம் ஒரு ராட்சத உருவங்கள்ல இருக்கக்கூடிய பட்டங்கள்.
இங்கே பல தேசத்தில் இருந்தும் வருகிறது பார்வையாளர்களாக எம்மவர் மட்டுமன்றி
திரும்பவும் மழை வந்துட்டு, ஆனால் மழையை கணக்கே எடுக்காம அந்த பட்டத்திருவிழா தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்குது.
வினோதமாகவும் விசித்திரமாகவும் மழையின் மத்தியிலும் மிகவும் பிரவாகத்துடன், ஆமாம், ஒவ்வொரு பட்டங்களிலிருந்தும் பல குழல் பரப்புக்கும் உங்கள் கரகோஷங்களை தெரிவிக்கவும்.
பறக்க விடப்பட்ட பட்டங்களை தயவு செய்து கிழக்கு பக்கமோ அல்லது மேற்கு பக்கமாக கொண்டு செல்லுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஒரு பெருமையான ஒன்று வினோத விசித்திர
இந்த பட்டத்தை பாருங்க, ரொக்கெட் பட்டம். இதெல்லாம் சின்ன பொடியல், பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பொடியெல்லாம் இந்த பட்டத்தை கட்டி ஏத்துறாங்க.
அது மட்டுமல்லாமல் நேற்றைய ராத்திரி விசித்திர சர்வதேச பட்ட போட்டி திருவிழா. ஆமா, இருக்கின்றார்கள். எனவே அவரிடத்தில் உங்களுடைய இலக்கத்தை தெரிவித்து விட்டு பட்டத்தை ஏற்றவும்.
நாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தொடர்ந்தும் சிறப்பான பட்டம் இருந்தாலும் பட்ட வல்லுநர்கள் சளைக்காமல் தமது பட்டங்களை ஏற்றி இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்களும் தமக்குரிய பங்களிப்பை சிறப்பாக வழங்கி ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பட்டத்தை பாருங்க, இது பீரங்கி பட்டம். இது வந்து குண்டை வீசுமாம். காத்துல ஏத்தினாலும் எந்த விதமான நூலோ எதையும் வச்சு இழுக்காம தண்டை பாட்டிலே இந்த குண்டை வீசுமாம்.
ஏவப்பட இருக்கின்றது. இலக்கங்களை அங்கே தெரிவித்து தமக்குரிய பட்டங்களை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒழுங்கமைப்பிலே எமக்கு இந்த சில தடங்கல்கள் இருக்கின்றமையாலே அறிவிப்பதற்குரிய இலக்கங்கள் தொடர்ச்சியாக நமக்கு கிடைப்பதிலே சில தடங்கல்கள் இருக்கின்றது. எனவே பட்டத்தை ஏற்றுகின்ற போட்டியாளர்கள் தமது இலக்கங்களை
இது வந்து ராட்சத விலங்கு பட்டம். இது ஏத்தின பிறகுதான் அந்த ரெக்க விரிக்கும். இதுலேயும் ஒரு சின்ன தொழில்நுட்பம் ஒன்று இருக்கு.
அழைக்கின்றோம். இந்த பாதையிலே
ஏற்றி வைக்கப்பட்ட வெண்கலத்தை தொடர்ந்து இலக்கம் நாற்பத்தி ஒன்பது பீரங்கி வடிவத்திலே பட்டம் ஒன்று இப்பொழுது ஏவப்பட இருக்கின்றது. பீரங்கி வடிவ.
இது வந்து ராகன் முட்டை பட்டமாம். ஒரு முட்டையிலேருந்து எப்படி உயிரினம் ஒன்று வெளியில வருமோ அது மாதிரி இந்த ராகன் முட்டை பட்டத்திலேருந்து ராகன் வெளியில வரும்னு சொல்லி நம்ம பார்ப்போம் அதை எப்படி வருதுன்னு சொல்லி.
உயர்வதற்கு சட்டம் ஏற்றுவதற்கு ஒரு நூல் மாத்திரமே பயன்படுத்தப்படுகிறது. ஆமாம், உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது நமது வான்பரப்பில் பறக்கின்றது. ஒரு முட்டையில் பல பாகங்களாக பிரிந்து நமக்கு அந்த நுட்பங்களை வெளி வெளியிடும் அந்த உயிர்த்தெழும் ராகம் ராகன் பட்டம் இங்கே.
இந்த பட்டம் வந்து கீழே விழுந்துட்டு, ஆனாலும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மூன்று தடவை ஒரு பட்டத்தை ஏத்துறதுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படும். பாருங்க, அந்த பட்டம் வந்து ரெக்க விரிச்சிட்டு அந்த தலையை ஒன்று எட்டி பார்க்குது, வாலும் விரிஞ்சிட்டு.
இங்கே ராகன் பல அதிநீளமாக இங்கே விரிந்து உயிர்த்தெழும் டிராகன் அறுபத்தி ஒன்பதாவது இலக்கம்.
இத்தகைய காட்சிகளை நாம் கிராபிக்ஸ் முறையிலேயே அறிவியல் ஊடகங்களினூடாக பார்ப்பது வழக்கம். ஆனால் இன்று நேரே எமது கலைஞர்களின் அற்புதமான வெளிப்பாட்டை நேரடியாக காணக்கூடிய ஒரு காட்சியை பெற மீண்டும் ஒரு முறை கரகோஷம் செய்து அவர்களை ஊக்குவித்துக் கொள்வோம். சிறப்பான முறையிலே உயிர்த்தெழும் டிராகனாக எந்தவித தொழில்நுட்ப சாதனங்களின்றி இயற்கையாக முறையிலே சிறப்பாக அந்த உயிர்த்தெழும் டிராகன் என்ற ஒரு காட்சியை இங்கே வெளிப்படுத்தியமைக்காக அவர்களை பாராட்டுகின்றோம். தொடர்ந்தும் விசித்திரமான பட்டங்கள் விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றன.
இதை நான் முதல் சொன்ன பீரங்கி பட்டம். இதை இப்போ தான் பறக்க விட போயினும் பார்ப்போம் எப்படி பறக்குதுன்னு சொல்லி.
தொடர்ந்து விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றது ஒரு பீரங்கி ஒன்று, இலக்கம் நாற்பத்தி ஒன்பது பீரங்கி வடிவத்திலே பட்டம் ஒன்று அங்கே விண்ணிலே பறக்க விடப்பட இருக்கின்றது.
ஆமாம், பல காற்றாடிகள் பரவசத்தில் ஆழ்த்துகின்றன. உங்கள் ஆதரவு கரங்களை எமது வல்லுநர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும். பல நிறங்களையும் நுட்பங்களையும் இங்கே பறக்க விடுகின்ற எமது வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர்களை உங்கள் பார்வையாளர் பங்களிப்பாக அவர்களை ஊக்குவிக்குமாறு அன்போடு.
பீரங்கி வந்து எப்படி குண்டை வீசுதோ அது மாதிரி இந்த பட்டத்துலேருந்து குண்டு கீழே விழுமன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சொன்ன மாதிரி விழுது பாருங்க.
செய்யப்பட்ட பேர் வடிவம் தாங்கிய பட்டம் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றது.
இந்த இந்த எவ்வளோ பெரிய தொழில்நுட்பம் பாருங்க இதெல்லாம்.
பட்டம் காற்றாடியாய் இங்கே காற்றில் அசைகின்றது. வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் ஆம் பிறக்கின்றது. பல உறவுகள் இன்று இரத்தமற்று வைத்தியசாலையில் அந்தரிக்கின்றார்கள். மக்களாகிய எமது ஸ்தானத்தில்
இது வந்து காந்த பட்டமாம். இந்த பட்டத்துக்கு கீழே வந்து இரும்பலான பொருட்கள் வச்சுக்கணும். அது வந்து காந்தம் எப்படி அந்த பொருட்களை இழுக்குமோ அது மாதிரி பட்டத்துக்கு கீழே இருக்கிற பொருட்களை வந்து இழுக்குமாம். பார்ப்போம் என்ன நடக்குண்டு.
மக்களுக்கு மிகவும் அன்பாக வேண்டுகின்றோம். தயவு செய்து அவர்களுக்கு இடையூறு செய்யாதீர்கள். பல ஆயுதங்களை தாங்கிய ஒரு கலங்களை தாங்கிய களம் ஒன்று இங்கே வானில் மிக நுணுக்கமாக பறக்கின்றது. சில நொடிகளில் இங்கே வானில் பறக்கின்றது. பாருங்கள், அங்கே பல கலங்கள் பறக்கின்றன.
ஆமாம், வடக்கு தெற்கு என்று பிரிக்கும் அந்த காந்தம், காந்தத்தில் ஒரு விசை இருக்கின்றது, ஈர்ப்பு விசை, காந்த விசை. அதுதான் இங்கே வெளிப்படுகிறதா? ஈர்ப்பு என்னும் தொழிற்பொருளில் காந்த சக்தி, காந்தத்தில் பார்த்த மனிதன் இந்த விஞ்ஞான உலகத்தை வானத்தில் ஏற்றுகிறான். வல்வை கலைஞன், கலைஞனால் முடியும் எதுவும் இந்த காந்த சக்தியை வானில் வல்வை உதயசூரியன் வானில் வல்வை கலைஞர்கள் பறக்க விட்டிருக்கிறார்கள். அந்த ஈர்ப்பு சக்தியில் அந்த
இது வந்து பாகுபலி பட்டம். பாகுபலி படத்துல வந்து பல்வாள் தேவனுடைய போர் வாகனம் வந்து எப்படி தொழிற்படுமோ அது மாதிரி இந்த பட்டம் செய்யப்படுமா பாப்போம், வானத்துல எப்படி பறக்குதுன்னு சொல்லி.
ஹேண்ட்போன் உட்பட அனைத்து
பல்வாள்தேவனுடைய போர் வாகனத்துக்கு முன்னுக்கு அந்த சக்கரம் சுத்தம் அது மாதிரி ஒரு சுத்தி கொண்டிருக்கு. மூன்று சக்கரம், அம்புகள் எல்லாம் விழுகுது. நிறைய தொழில்நுட்பம் அடங்கியிருக்கு இந்த பட்டத்தினுடைய செய்முறைக்குள்ள.
என்பொரு ராட்சத பட்டம். அங்கே பல காற்றாடிகள் காற்றில் சுழற மிக அற்புதமாக வானத்தில் பறக்கின்றன. ஆம், அங்கிருந்தும் ஒரு தொழில்நுட்பம். அங்கே பாருங்கள், பின்னால் ஒரு வட்ட வர்ணனையாக வெளிவருகின்றது. அந்த பட்ட கலைஞர் அவர் பட்டத்தை ஏற்றும் பொழுது அங்கே களங்கள் இயங்குவது மட்டுமல்ல, இன்னொரு நூலில் அந்த ஒரு களம் இயங்கி வெளிவருகின்றதையும் அவர் எவ்வாறு கஷ்டப்பட்டு அந்த கடல் கரையின் கரைகளுக்கு மேல் ஓடுகின்றார் என்பதையும் பாருங்கள். உங்கள் கரகோஷம் இல்லையா? பார்வையாளர்கள் பார்வை.
தற்பொழுது ஏற்றி வைக்கப்பட்ட இலக்கம் அறுபத்தி ஐந்துக்குரிய காட்சி போர் ரதத்தில் பல்லார் பல்லாயத்தேவனுக்காக சில்லின் நடுவில் இருந்து ஊசிகள் மாறி மாறி வந்து செல்லக்கூடிய அமைப்பையும் அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனை விட முன்பகுதியில் உள்ள மூன்று வெட்டு சக்கரங்கள் எதிரிகளை தாக்குவதற்காக சுழன்று கொண்டிருக்கின்றன. அத்துடன் பல்வாள் தேவனின் கையில் உள்ள கதாயுதத்தின் மேற்பகுதி தாக்குவதற்காக பட்டத்திலிருந்து பிரிந்து வானில் பறக்கக்கூடியதாகவும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே கனப்பொழுதில் முன்பகுதியில் இருந்து அம்புகள் எறியப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்திருக்கிறது.
பட்டத்துக்கு கீழே இறக்கிட்டினம். நடுவர்கள் வந்து பார்வையிடுவதற்காக அந்த பட்டத்தை கொண்டு போய் ஒரு இடத்தை பத்திரமா வைக்கணும். இந்த பட்டத்திருவிழா பார்க்கறதுக்காக பல வெளிநாட்டவர்கள் வந்திருக்கணும். கடந்த வருடங்கள் ஒப்படைக்க இந்த வருடம் அதிகளவான வெளிநாட்டவர்கள் வந்திருக்கணும். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் அந்த பட்டம் தொடர்பான தொழில்நுட்பங்களை அந்த வெளிநாட்டவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டதாக அந்த பட்டங்களை செய்யக்கூடிய இளைஞர்கள் தெரிவித்திருந்தார்கள்.
இது வந்து விண்கல பட்டமாம். ரொக்கெட்லேருந்து விண்கலம் எப்படி பிரிஞ்சு போகுமோ அது மாதிரி இதில் பட்டம் ரெண்டா பிளவடையும்னு சொல்லி சொல்லினா பார்ப்போம் எப்படி பறக்குதுன்னு சொல்லி.
ஆமாம், நாம் வழங்கும் தங்க நாணயங்களை இங்கே பரிசாக தங்க நாணயம் என்பதை பரீட்சிப்பதற்காக ஒரு பட்ட வல்லுநர் தங்க நாணயம் இங்கே பரீட்சிக்கப்படுகின்றது. வானில் பறக்க இருக்கிறது. நாம் தங்க நாணயம். ஆம், இங்கே விண்வெளி ஆய்வுகூடம் இரண்டாக பறக்கின்றது. அந்த விண்வெளி ஆய்வுகூடத்தின் பரப்புகளை நீங்கள் அவதானிக்க முடிகிறது. என்ற இப்போ மிகவும் படி பிரமாண்டமாக வானை பிளந்து இசைக்கின்றது. காற்றாய் மழையாய் இசையின் குயிலாய் உருமாறும் வண்ணாத்தி பூச்சி வந்து இறங்கிட்டடா வல்வெட்டித்துறை உதய சூரியன் உல்லாச கடற்கரை. எமது இலக்குகள் எதுவாக இருந்தாலும் எவ்வளவு உயரமாக இருந்தாலும் முடியும் முடியும் என்ற வல்வெட்டித்துறை பட்ட கலைஞரின் கருப்பொருளாக பறக்கும் சர்க்கரை கட்டினார். ஆமாம், அந்த எறும்புகள் அந்த சர்க்கரை கட்டியை உண்டு விட்டது போல் வானிலை அந்த சர்க்கரை கட்டி. மதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் அந்த வழியால் வருவார்கள். தயவு செய்து உங்கள் ஒவ்வொரு பட்டக்கலைஞர்களும் தங்கள் உதவியாளர்கள் ஒதுங்கி நின்று ஏனைய பட்டக்கலைஞர்களுக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆமாம், ஒரு பட்ட இழக்கப்பட்ட அங்கே பறக்கின்றது பார்க்க முடிகின்றது. பட்டங்களை ஏற்றும் கலைஞர்கள் அவர்களது பட்டத்தின் விவரணங்களையோ அல்லது அவர்களது பிரதிநிதிகளையோ ஒளிவாங்கிக்கு அண்மையில் அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இது வந்து விமானம் தாங்கி கப்பல் பட்டமாம். இந்த கப்பல் பட்டத்தை ஏற்றும் போது அதில் இருக்கக்கூடிய விமானங்கள் எந்த விதமான உந்து விசையும் இல்லாமல் தண்டபாலிலே பறக்கக்கூடிய மாதிரி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காம்.
ஆமாம், சற்று நேரத்தில் ஆயத்தமாகின்றது ஒரு விசித்திர விலங்கு.
கூடிய இந்த விசித்திர விலங்கு இன்றைய மழையின் மத்தியில் பெரும் உபாதைக்கு உட்பட்டு தனது இறுதி மூச்சில் பறக்கின்றது. அந்த விசித்திர விலங்கு, அந்த கலைஞரின் நுட்பம் இதோ ஆரம்பிக்கின்றது. விசித்திர விலங்காக இங்கே பறக்கின்றது பாருங்கள். வெப்பத்தில் பற அந்த பட்ட கலைஞரின் அந்த பட்டம் தொடங்கிவிட்டது பாருங்கள். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? பார்ப்பதற்கு மட்டுமா? சர்க்கரை
இது வந்து ஐஎம்எஃப் பட்டமாம், இது வந்து பறக்கைக்கு டொலர் பட்டுமாம். அப்படிதான் இந்த பட்டத்தை கட்டின இளைஞர் தெரிவித்திருந்தார். இந்த பட்ட போட்டியினுடைய மற்றொரு அங்கமாக கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய இளைஞர் யுவதியருக்கான பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெறுது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
செல்வி மதியழகன் லட்சிகா, செல்வி புவிநாதன் பானுப்பிரியா,
செல்வி விஜயகுமார் விஜயலட்சுமி. தொடர்ந்து செல்வி தயாநிதி, செல்வி சிவராஜ், செல்வி செல்வகுமார் தமிழ் நிலா, அருச்சுனராசா நிரஞ்சனா.
அடுத்த என்ன பேர் பட்டத்துக்கு? ஞானம் என்ன பேர்?